சுத்த Tamil வீரம் ரத்தத்தில ஊறும் சிங்கத்தமிழ தங்கத்தமிழ.
அனைவருக்கும் வணக்கம். மே 18 தமிழர்கள் எல்லோருமே தங்கள் வாழ்க்கையில மறக்கவே கூடாத ஒரு நாள். ஏன் அப்படின்னா 2009ஆம் ஆண்டு இதே மே மாதம் 17, 18 தேதிகளில் தான் ஆயிரக்கணக்கான தமிழர்கள் சிங்கள இனவெறியர்களால் இனப்படுகொலை செய்யப்பட்டாங்க. 50 ஆண்டுகளுக்கு மேல தமிழர்கள் முன்னெடுத்த தனி ஈழத்துக்கான போராட்டம் முடிவுக்கு வந்த நாள். ஜெர்மனியில் நடந்த யூதர்களின் இனப்படுகொலைக்கு பிறகு உலகத்தில் நடந்த மிகப்பெரிய இனப்படுகொலை அப்படின்னா அது Tamil ஈழத்தில் நடந்தது தான். இப்படி நமக்கு ரொம்பவே பக்கத்துல நம்மளோட மொழி பேசுற நம்மளோட தொப்புள் கொடி உறவுகளான ஈழத்தமிழர்களுக்கு நிகழ்ந்த கொடுமைகளுக்காக தமிழ்நாட்டில் இருந்த தமிழர்கள் மிகப்பெரிய அளவுல போராட்டங்களை முன்னெடுக்கல. நம்ம ஆளுங்களை சொல்லி தப்பு இல்லை. இந்த இனப்படுகொலையை கண்டிச்சு அங்க எங்க போராட்டங்களை நடத்தினாங்க சில Tamil உணர்வாளர்கள். ஆனா தங்களோட பதவி வெறிக்காக ஒரு இனத்தையே காவு கொடுக்க துணிஞ்சது தமிழ்நாட்டில் இருந்த இருபெரும் திராவிட கழகங்கள். அதுலேயும் குறிப்பா 2009 ஆட்சியில் இருந்த Karunanithi ஈழத்தில் நடக்கிற கொடுமைகளை தமிழக மக்களுக்கு தெரியாம மறைச்சதுல ரொம்பவே கவனமா இருந்தாரு. ஈழப்போரை நிறுத்த தன்னையே தீக்கிரையாக்கிய முத்துக்குமார் உட்பட பலரை காதல் தோல்வியால தீக்குளிச்சாங்க அப்படின்னு சொன்னாரு. போராடின Tamil தேசியவாதிகள் எல்லாரையுமே கைது பண்ணி சிறையில் அடைச்சாரு. கல்லூரி மாணவர்கள் போராடக்கூடாது அப்படின்னு சொல்லி கல்லூரிகளுக்கு விடுமுறை விட்டாரு. மீறி போராடிய சட்டக்கல்லூரி மாணவர்கள் மற்றும் வழக்கறிஞர்கள் மேல நீதிமன்றத்துக்குள்ளேயே புகுந்து காவல்துறையை விட்டு தாக்குனாரு. ஈழம் தொடர்பா எந்தவித செய்திகளையுமே ஊடகங்கள்ல வராம பார்த்துக்கிட்டாரு. அப்படி மீறி ஒளிபரப்பு செய்த மக்கள் தொலைக்காட்சியை தடை செஞ்சாரு. ஈழம், பிரபாகரன் போன்ற வார்த்தைகள் கொண்ட சுவரொட்டிகளை அச்சிடக்கூடாது அப்படின்னு அச்சகங்களுக்கு உத்தரவிட்டாரு. இப்படி ஒன்று ஒன்னுத்தையும் பார்த்து பார்த்து செஞ்சாரு தன்னை தமிழின காவலர் அப்படின்னு தானே சொல்லிக்கிட்ட தமிழின விரோதி Karunanithi. இது எல்லாத்துக்கும் காரணம் சுயநலமும் பதவி வெறியும் தான். இனப்படுகொலை நடந்த அடுத்த வாரமே தன்னோட மகனுக்கும் மகளுக்கும் அமைச்சரவையில இடம் கேட்டு தமிழர்களை கொன்று ஒழிக்க இராணுவமும் ஆயுதமும் கொடுத்த சோனியா காந்தி காலடியிலே போய் நின்னாரு. இவர் எப்படின்னா இந்த பக்கம் Jayalaitha 2008ஆம் ஆண்டு என்ன சொன்னாங்க அப்படின்னா, இலங்கையில நடக்கிற உள்நாட்டு விவகாரத்துல இந்திய அரசு தலையிட்டா பின்ன நம்மளோட உள்நாட்டு விவகாரத்துல அண்டை நாடுகள் தலையிடும், இது இந்திய இறையாண்மைக்கே ஊறு விளைவிக்கும் அப்படின்னும், Tamil ஈழம் என்ற போர்வையில தீவிரவாதம் தலை தூக்க ஆரம்பித்து விட்டது அப்படின்னும், ஈழத்தமிழர்கள் அப்படின்னு சொல்லக்கூடாது, காரணம் இன்னும் ஈழம் அப்படிங்கிற ஒரு நாடு அமையவே இல்லை, எனவே இலங்கை தமிழர்கள் தான் சொல்லணும் அப்படின்னு தன்னோட திருவாய் மலர்ந்தாங்க. இப்படிப்பட்ட துரோகிகள் தான் நம்மளை ஆட்சி செஞ்சிருக்காங்க. பக்கத்து நாட்டில் கொத்து கொத்தா குண்டுகளை போட்டும் கற்பழித்தும் துப்பாக்கியால சுட்டும் சித்திரவதை செஞ்சு கொன்னுட்டு இருக்கும்போது அதை எதிர்த்து எந்தவித நடவடிக்கையிலும் ஈடுபடாம தங்களோட அரசியல் சுயநலத்துக்காக அப்பாவி தமிழர்களை பலி கொடுத்தாங்க இந்த ரெண்டு பேருமே. ஆனா தமிழர்களுக்கோ இது எதுவுமே தெரியாது. அங்க நடந்தது எதுவுமே இன்னை வரைக்குமே தெரியாது. தெரிஞ்சுக்கவும் நாம விரும்புறது கிடையாது.
அதனால தானே திரும்ப திரும்ப இவங்களுக்கே ஓட்டு போட்டு அவங்களே தொடர்ந்து ஜெயிக்க வச்சுட்டு இருக்கோம். இப்படி தமிழீழத்துல இந்த இனப்படுகொலை நடந்து கிட்டத்தட்ட 16 ஆண்டுகளுக்கு மேல ஆகுது. ஆனா இங்க தமிழ்நாட்டில் இருந்த திராவிட கட்சிகள் இந்த இனப்படுகொலையை கண்டிச்சு ஏதாவது போராட்டங்கள் நடத்தியிருக்காங்களா, நினைவஞ்சலி செலுத்தியிருக்காங்களா, இல்ல ஏதாவது நினைவிடங்கள் அமைச்சிருக்காங்களா அப்படின்னு பார்த்தா எதுவுமே கிடையாது. இன்னைக்கு வரைக்குமே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஈழத்தமிழர்கள் சிறப்பு முகாம்கள் அப்படிங்கிற சித்திரவதை முகாம்கள் தான் இருக்காங்க. கடந்த 2021 தேர்தலின் போது திமுக தன்னோட தேர்தல் அறிக்கையில ஈழத்தமிழர்களுக்கு இந்திய குடியுரிமை வாங்கி தருவோம் அப்படின்னு சொன்னாங்க. ஆனா இன்னை வரைக்கும் அதற்கான எந்தவித முயற்சியுமே முன்னெடுக்கல. ஐந்தறிவு இருக்கக்கூடிய மிருகங்கள் கூட தன் இனத்தை சேர்ந்த ஒரு மிருகத்துக்கு ஏதாவது ஒரு ஆபத்து அப்படின்னா அதை பாதுகாக்க மிக கடுமையா போராடும். ஆனா ஆறறிவு உள்ள அரசியல்வாதிகளோ Tamil Tamil அப்படின்னு சொல்லி தமிழர்களை ஏமாற்றி தமிழ்நாட்டின் ஆட்சி அதிகாரத்தில் இருந்துட்டு தமிழர்களுக்கு துரோகத்தை தவிர வேற எதையுமே செய்யல. அதற்கு மிக முக்கிய காரணம் இனப்பகை. என்னடா இப்படி சொல்றேன்னு நினைக்கிறீங்களா? ஈழத்துல போர் நடந்த போது தமிழ்நாட்டின் ஆட்சி அதிகாரத்தில் இருந்தது திராவிட கட்சிகள் தான். அப்போதைய திராவிட தலைவர்களா இருந்தவங்க யாருமே தமிழர்கள் கிடையாது. தான் ஆடாவிட்டாலும் தன் தசை ஆடும் அப்படின்னு சொல்லுவாங்க. உண்மையிலேயே தமிழ்நாட்டின் ஆட்சி அதிகாரத்தில் இருந்தவங்க தமிழர்களா இருந்திருந்தாங்க அப்படின்னா அங்க ஈழத்துல தமிழர்கள் கொன்று குவிக்கப்படும் போது அதை கண்டு பொங்கி எழுந்திருப்பாங்க. அந்த போரை தடுத்து நிறுத்த மிகப்பெரிய அளவுல போராட்டங்களை முன்னெடுத்திருப்பாங்க. ஆனா தமிழ்நாட்டில் நடந்ததோ வேறு. அப்போதைய முதல்வராக இருந்த Karunanithi இதுக்காக எதுவுமே செய்யலையா அப்படின்னு நீங்க கேட்கலாம். அவரு ஒரு மிகப்பெரிய போராட்டம் நடத்தினார். அது என்ன போராட்டம் அப்படின்னா காலை உணவுக்கும் மதிய உணவுக்கும் இடையில மிகப்பெரிய உண்ணாவிரத போராட்டம் இருந்தாரு. உலகத்தில் இருக்க எல்லோருமே காலை உணவுக்கும் மதிய உணவுக்கும் இடையில உண்ணாவிரத போராட்டம் தான் இருப்பாங்க. அதைத்தான் Karunanithi யும் செஞ்சாரு. ஆனா வெட்கமே இல்லாம இலங்கை தமிழர்களுக்கு 4 நாட்களில் விடுதலை பெற்று தந்த கலைஞருக்கு பாராட்டு அப்படின்னு பாராட்டு விழா நடத்தினாங்க திமுகவினர். அது மட்டும் இல்லாம பல்லாயிரக்கணக்கான தமிழர்கள் சித்திரவதை செய்யப்பட்டு கொன்று ஒழிக்கப்பட்டாங்க. அவங்களோட ரத்தம் காயறதுக்கு முன்னாடியே இலங்கைக்கு போய் தமிழர்களை இனப்படுகொலை செஞ்ச கோத்தபய ராஜபக்சேவையும் மஹிந்த ராஜபக்சேவையும் சந்திச்சு சிரிச்சு சிரிச்சு பேசிட்டு வந்தாங்க திமுகவை சேர்ந்த Kanimozhi, TR Balu மற்றும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரான திருமாவளவன். அது மட்டும் இல்லாம Kanimozhi யும் ராஜபக்சேவும் பரிசுகளையும் பரிமாறிக்கிட்டாங்க. ஒருவேளை தமிழர்களை இனப்படுகொலை செஞ்சு குவிச்சதுக்காக Karunanithi கொடுத்து அனுப்பிய பரிசு அது. ஈழப்படுகொலை நடத்த காங்கிரஸ் அரசு முழு உதவி செஞ்சது அப்படின்னு கோத்தபய ராஜபக்சே ஒப்புதல் கொடுத்தாரு. அது மட்டும் இல்லாம இலங்கையின் அமைச்சரான பாட்டலி சம்பிக்க ரணவக்க அப்படிங்கிறவர் என்ன சொன்னார் அப்படின்னா, பாதுகாப்பு படையினரால் இறுதி யுத்தத்தில் பிரபாகரன் சுற்றி வளைக்கப்பட்ட போது தமிழ்நாட்டின் அனைத்து அரசியல் தலைமைகளிடமும் இந்திய அரசாங்கத்தால் அது குறித்து அறிவிக்கப்பட்டிருந்தது. இன்னும் சில நாட்களில் பிரபாகரன் கொல்லப்பட்டு விடலாம், அதனால் அனைத்துலக தலையீடு அவசியமா என்று தமிழ்நாடு அரசியல் தலைமைகளிடம் கேட்கப்பட்ட போது அவர்கள் அனைவரும் பிரபாகரனை முடித்து விடுங்கள் என்று கூறியதாக இந்திய அரசாங்கத்தின் முக்கிய ஆலோசகர் ஒருவர் என்னிடம் தெரிவித்தார் அப்படின்னு சொன்னாரு. அது மட்டும் இல்லாம தமிழ்நாட்டின் Jayalaitha வோ Karunanithi யோ எவருமே பிரபாகரனை காப்பாற்ற நினைக்கவில்லை அப்படின்னு ஒப்புதல் வாக்குமூலமும் கொடுத்தாரு. இதே கருத்துக்களை தான் சிவசங்கர் மேனன் தன்னோட சாய்சஸ் அப்படிங்கிற புத்தகத்திலையும் எழுதியிருக்காரு. இப்படி Karunanithi யும் Jayalaitha வும் நேரடியாக ஈழத்தமிழர்களுக்கு துரோகம் செஞ்சாங்க அப்படின்னா புலிகள் இருந்த வரைக்கும் தன்னை தமிழீழ ஆதரவாளர் அப்படின்னு காட்டிக்கிட்ட வைகோவும் தமிழர்களுக்கு மிகப்பெரிய துரோகத்தை தான் செஞ்சிருக்காரு. அதாவது ஒரு இன அழிவுக்கு காரணமானவர் Karunanithi. அவரது இயக்கத்துடன் எப்படி கூட்டணி வைக்க முடியும்? அவரது இயக்கத்துடன் உறவு வைத்தால் எனது கல்லறை கூட என்னை மன்னிக்காது அப்படின்னு 2016 முழங்கினாரு வைகோ.
தமிழின தலைவர், இன துரோகி. எப்படி உடன்பாட்டுக்கு போவேன்? இத்தனை ஆயிரம் மேடைகளில் இன துரோகி என்று 2009 பேசிய இந்த வைகோ எப்படி உடன்பாட்டுக்கு போவான்? அப்படி என்றால் என்னை அல்ல, நானே என்னை வஞ்சித்துக் கொள்வதாக அர்த்தம். தன்னெஞ்சறிவது பொய்யற்க பொய்த்தபின் தன்னெஞ்சே தன்னை சுடும், என்னையே என் நெருப்பு என் நெஞ்சையே சுடும். உங்களோடு கூட்டு வைத்தார்.
ஆனா இன்னைக்கு ஈழத்துல தமிழர்களை இனப்படுகொலை செய்வதற்காக ஆயுதத்தையும் ராணுவத்தையும் பண உதவியும் செஞ்சு கொடுத்த காங்கிரஸ் கூடவும் அதை வேடிக்கை பார்த்த திமுக கூடவும் கை குலுக்கி இருக்காரு வைகோ. தன்னோட வயிற்று பிழைப்புக்காகவும் தன் மகனுக்கு கிடைக்கக்கூடிய ஒரே ஒரு எம்பி சீட்டுக்காகவும் ஒட்டுமொத்த தமிழர்களின் கனவுகளையும் அடகு வச்சுட்டாரு வைகோ. இப்படி இனப்படுகொலை செஞ்சவங்க கூட கை கோத்துட்டு இனப்படுகொலைக்கு நினைவேந்தல் நடத்த போறாரா வைகோ. உண்மையிலே இந்த வைகோ ஈழப்படுகொலைக்காக ஏதாவது செய்யணும் அப்படின்னு நினைச்சாருன்னா தன்னோட கூட்டணி கட்சிகளான திமுக மற்றும் காங்கிரஸ் கிட்ட சொல்லி தமிழ்நாட்டில் ஈழத்தில் நடந்த இனப்படுகொலைக்கு ஏதாவது ஒரு நினைவு சின்னம் அமைக்க சொல்லுங்க பார்ப்போம். அதெல்லாம் செய்ய மாட்டாரு. ஆனா தமிழர்களுக்கு கொஞ்சம் கூட சம்பந்தமே இல்லாத கனடால இனப்படுகொலைக்காக ஒரு நினைவு சின்னம் எழுப்பியிருக்காங்க.
Who would have thought in 2009, when the community felt alone, that here we are today with a monument remembering the genocide, despite the objections of the war criminals in Sri Lanka. 4, 3, 2, 1. I look at this beautiful memorial, this beautiful monument, and it wasn't supposed to happen. We had puppets for a foreign government that appealed our city decision to have a monument. When we had the first groundbreaking here at the Tamil Genocide Monument, we had a protest of genocide deniers. And as I said to that protest, when the first shovels were put into the ground, the genocide deniers, you're not welcome in Brampton. You're not welcome in Canada. Go back to Colombo.
இப்படி கனடால நினைவு சின்னம் எழுப்பப்பட்டதை கண்டிச்சு ராஜபக்சேவின் மகனான நமல் ராஜபக்சே ஒரு ட்வீட் போட்டாரு. அதாவது கனடால Tamil இன அழிப்பு நினைவு சின்னம் எழுப்பியதை பார்த்து நான் அதிர்ச்சி அடைஞ்சேன். ஏன் அப்படின்னா சர்வதேச விதிகளின்படி இலங்கையில எந்தவித இனப்படுகொலையும் நடக்கல. அங்க நடந்தது இலங்கை ராணுவத்துக்கும் தீவிரவாத இயக்கத்துக்கும் இடையே நடந்த ஒரு போர் தான். இது முழுக்க முழுக்க அரசியல் காரணங்களுக்காக எழுப்பப்பட்ட ஒரு நினைவு சின்னம் தான். இங்க நாங்க அமைதியையும் ஒற்றுமையும் நிலைநாட்ட முயற்சி செஞ்சுட்டு இருக்கும்போது பிரிவினைவாதத்துக்கு வழிவகுக்கிற மாதிரி இருக்கு இந்த நினைவு சின்னம் அப்படின்னு ட்வீட் போட்டிருந்தாரு.
நமல் ராஜபக்சே இப்படி சொன்னோன்னே கனடாவின் பிராம்டன் நகரின் மேயரான பேட்ரிக் பிரவுன் என்ன சொன்னார் அப்படின்னா, நமல் ராஜபக்சேவை இதை எதிர்த்துட்டாரு அப்படின்னா நம்ம சரியான பாதையில தான் போயிட்டு இருக்கோம் அப்படின்னு பதிலடி கொடுத்தாரு. உண்மையிலேயே கனடா அரசாங்கத்துக்கு நாம மிகப்பெரிய நன்றி கடன் பட்டிருக்கோம். கனடால மிகச்சிறிய அளவுல தான் தமிழர்கள் இருக்காங்க. ஆனாலும் கனடாவின் அரசியல்ல தமிழர்கள் மிகப்பெரிய பங்கு வகிக்கிறாங்க. அங்க நிறைய பேர் எம்பியா கூட இருக்காங்க. ஆனா தமிழ்நாட்டுல 8 கோடி தமிழர்கள் இருந்துமே தமிழ்நாட்டுல இன்னைக்கு வரைக்குமே ஈழத்தமிழர்கள் அகதிகளாக தான் இருக்காங்க. அவங்களுக்கு குடியுரிமை கூட சரியா கிடைக்கல. ஈழத்தில் நடந்த இனப்படுகொலை நினைவு கூறும் விதமா தமிழ்நாட்டுல எந்தவித நினைவு சின்னங்களும் கிடையாது. அதை அமைக்கிறதுக்காக இங்க இருந்த திராவிட கட்சிகளும் எந்தவித முயற்சியும் எடுக்கல. ஒரு நினைவு சின்னம் அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியம். ஏன் அப்படின்னா நம்மளோட இனம் அழிக்கப்பட்டது அப்படிங்கிறத நம்மளோட வருங்கால சந்ததிக்கு நாம கடத்தணும். அதுக்கு இந்த நினைவு சின்னம் மிக முக்கியமானதா இருக்கும். இதற்கு மிகச்சிறந்த உதாரணமா ஜெர்மனில யூதர்கள் இனப்படுகொலை செய்யப்பட்டதை நினைவு கூறும் விதமா மியூசியம் ஆஃப் மர்டர்டு ஜூஸ் அப்படிங்கிற பேர்ல ஒரு மிகப்பெரிய நினைவு சின்னத்தை எழுப்பியிருப்பாங்க. நான் ஜெர்மனியின் பெர்லின் நகரத்துக்கு போன போது அதை போய் நேர்ல பார்த்திருக்கேன். அதே போல ஒரு நினைவு சின்னத்தை தமிழ்நாட்டிலையும் எழுப்பணும் அப்படிங்கறதான் இங்க இருக்க தமிழர்களின் கோரிக்கை. இந்த மே 18 இன அழிப்புனால திராவிட கட்சிகள் மிகப்பெரிய அளவில் அனுசரிக்க மாட்டாங்க. ஆனா Naam Tamilar Katchi இதே மே 18 அன்னைக்கு கோயம்புத்தூர்ல கொடிசியா மைதானத்துல மிகப்பெரிய இன எழுச்சி மாநாடு நடத்துறாங்க. என்னடா அது இன அழிப்பு அன்னைக்கு இன எழுச்சி மாநாடு நடத்துறாங்களே அப்படின்னு நீங்க நினைக்கலாம். ஏன் அப்படின்னா நாம விழுந்த இடத்துல இருந்து தான் நம்ம எழும்ப முடியும். என்னைக்கு நம்மளோட அரசியல் முடிவு பெற்றது அப்படின்னு உலகத்தினர் எல்லாருமே நினைச்சாங்களோ அன்னைக்கு தான் நாங்க இன்னும் விழல, இங்கிருந்து தான் நாங்க எழுவோம் அப்படின்னு சொல்லி இந்த உலகுக்கு பறைசாற்றும் விதமா தான் இதை இன எழுச்சி நாளா கொண்டாடுது நாம் தமிழர் கட்சியினர். ஆனா இப்படி நாம் தமிழர் கட்சியினர் இன எழுச்சி மாநாடு நடத்துறத பல்வேறு வகைகளில் ஒடுக்க பாக்குது இந்த திராவிட மாடல் அரசு.
வைக்கக்கூடாது, அது ரூல்ஸ், அது சுப்ரீம் கோர்ட் ரூல்ஸ்.
சார் சென்டர் மீடியா நான் எடுக்கல சார், அதே தான் நான் கேட்கிறேன்.
சென்ட்ரல் மீடியா யாரும் வைக்கல, வச்சது அதுதான் சொல்றேன்ப்பா, அதுதான் சொல்றேன்.
இல்ல இல்ல, சைடுல வச்சிருக்காங்கல்ல, அதை நாங்க சைடு
10 மணிக்கு காலைல வாங்க, 10 மணிக்கு காலைல வாங்க.
10 மணிக்கு வந்து நாங்க 10 மணிக்கு டிராபிக்ல நாங்க கொடி வச்சா உங்களுக்கு ஓகேவா சார்?
எங்க இன்ஸ்பெக்டரை பாருங்க. உங்களுக்கு மீட்டிங் எப்போ? 12ஆம் தேதி.
10 மணிக்கு இல்ல சார்.
உங்களுக்கு மீட்டிங் 12ஆம் தேதி தானே?
ஆமா ஆமா,
12ஆம் தேதி தானே மீட்டிங்கு? 17ஆம் தேதி இல்லையே.
சரி
இன்னைக்கு 14 தேதி ஆரம்பிச்சோம் சார்.
இன்னைக்கு தேதி 16ப்பா.
மணி 1 மணிக்கு மேலே ஆச்சு, 12 மணிக்கு மேலே 14 ஆச்சுங்க.
சரிங்க
நீங்க 17ஆம் தேதி நைட்டு வைங்க.
வலது புறம் சரிங்கய்யா.
சார்.
15ஆம் தேதி ஓ தம்பி இருங்க, எடுத்துட்டு நான் சும்மா சொல்றேன், எடுத்துட்டு காலைல 10
இல்லைங்க அது ஓகே. நீங்கள் நாங்கள் எடுத்துடுறோம். இப்போ வலது புறத்தை 75 கோடி எடுத்து வச்சிருக்கீங்க.
சார் எங்களை பார்த்தா எப்படி தெரியுதுன்னு தெரியல.
மணிக்கு வாங்க.
எங்களை பார்த்தா எப்படி இந்த மனுஷனா நாங்க இல்ல சார், நாங்க மனுஷனா இல்ல நாங்க என்னன்னு தெரியல உங்களுக்கு.
எல்லாரும் மனுஷங்க தான்ப்பா, எல்லாருமே மனுஷங்க தான்ப்பா, எல்லாருமே மனுஷங்க தான், எல்லாருமே
இந்த வீடியோ பாருங்க, யார் எடுத்துன்னு பாருங்க.
இது எந்த இடம்ப்பா?
இந்த இடம் தான் உங்களுக்கு தெரியல.
எந்த இடம் இது? ஓகே ஓகே. இதுல சென்ட்ரல்
மே 18 முன்னிட்டு நாம் தமிழர் கட்சியின் சார்பாக பொதுக்கூட்டத்திற்காக இந்த பதாகை வச்சோம். இந்த பதாகை வந்து நம்ம மட்டும் இல்ல, ஒவ்வொரு அரசியல் கட்சியும் வந்து ஒவ்வொரு நிகழ்வுக்கும் அவங்கவுங்க பதாகை வச்சிருக்காங்க. இந்த நம்பியூர் ரவுண்டானாவில் இது DMK சவுறு கிடையாது, இது வந்து பொதுச்சவுறு தான். இதுல வந்து ஆளுங்கட்சியான திமுக அவங்களுடைய கட்சி விளம்பரத்தை பண்ணியிருக்காங்க. இந்த செவுத்துல பாத்தீங்கன்னா உங்களுக்கு கம்யூனிஸ்ட் கட்சி பண்ணியிருக்காங்க. பொதுமக்கள் வந்து இங்க பாதிக்கப்படுறாங்கன்னு சொல்லிட்டு இந்த பதாகையை வந்து எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வற்புறுத்துறாங்க, எங்களை வந்து அச்சுறுத்துறாங்க. சட்டப்பிரகார நடவடிக்கை எடுப்போம், கைது பண்றோம் அப்படின்னு சொல்றாங்க.
எனவே இனி வரும் காலங்களில் உலக தமிழர்கள் எல்லோரும் இந்த மே 18 இன அழிப்பு நாளை அனுசரிக்கிறத எந்த திராவிட கட்சிகளாலும் தடுக்க முடியாது. Tamil ஈழத்துக்காக உயிர் நீத்த அனைவருக்குமே புகழ் வணக்கங்கள். நன்றி, வணக்கம்.